என் பேர் சம்பூர்ணி. நான் வந்து மேச்சேரியில் இருக்கேன். மேட்டூர் வட்டம் மேச்சேரி நான் வந்து இருக்கேன். நான் வந்து முப்பது வருஷமாக மாலை போட்டிருக்கேன். நாங்கள் வந்து பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்களா இருந்தப்பலேருந்து உடம்பு சரியில்லை. பையனுக்கு அடிக்கடிக்கு உடம்பு சரியில்லாமல் போகும். அதனால் வந்து எனக்கு சொன்னாங்க வேண்டுதல் வச்சு வான்னு. பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போனேன். ஃபஸ்ட்டு வருஷம் அம்மா அடிகளார் வந்து நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ நல்லா இருப்பம்மா, பையனுக்கு வந்து டைம் சரியில்லை, இதுக்கு மேலே நல்லாயிருக்கும், நீ இருமுடி போட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் நான் அதுக்கப்புறம் மறுபடியும் மறுபடியும் பையன் நல்லாயிட்டான், உடம்பு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி போயிட்டுருக்குறேன். எங்கள் பிள்ளைங்கள்லாம் படித்து வேலைக்கு போயிருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு வேலை வாய்ப்பு கொடுத்தது அம்மா. நானும் வீடு இல்லாமல் இருந்தேன், வாடகை வீட்டில். சொந்த வீடெல்லாம் விற்றுட்டு அப்போ இருந்தேன். அப்போ வந்து அம்மா வந்து எனக்கு நான் போய் அருள்வாக்கு கேட்கும்போது, உனக்கு வீடு கிடக்குறோம், நீ வா, எனக்கு தொண்டு செய்யு, என்னுடைய இடத்துக்கு வான்னு கூப்பிட்டாங்க. நான் போய் ரெண்டு நாள் தொண்டு செஞ்சேன் மருவத்தூரில் இருந்து. மருவத்தூரில் இருந்து மூணு வாட்டி தொண்டு செஞ்ச பின்னாடி அம்மா என்னை கூப்பிட்டு அருள்வாக்கு சொல்லி, உனக்கு வீடு வந்து கிடைக்குமா, நீ வீடு வாங்குவ, நல்லா இருக்குது, நீ போயிட்டு வாம்மா அப்படின்னு சொன்னாங்க. அதே வாக்கில் எனக்கு வந்து பூமி கிடச்சிது, வாங்கி வீடு கட்டினேன். ஒரு ரூபா இல்லை வீடு வாங்கும்போது, நிலம் வாங்கும்போது. இனி மறுபடியும் அம்மாவை நினச்சி ஃபோட்டோவில் கும்பிட்டேன். என் நான் கொடுக்குறேன்னு முன்னடந்து வந்து மூணு பேர் எனக்கு கொடுத்தாங்க. பன்னெண்டு லட்ச ரூபா வீடு, நிலம் மட்டும். வீடு கட்டுறது எப்படிம்மா, நிலமே எவ்வளோ வாய்ப்பு வச்சேன்னு சொல்லி அழுதேன். அடுத்த டைம் மாலை போட்டு போகும்போது கூப்பிட்டு, நீ இந்த ஆண்டு வீடு கட்டி வந்துடுவ, நிலம் வாங்கிட்ட அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அடுத்த ஆண்டு நான் போகும்போது அதுக்கு காசு இல்லையே, என்ன பண்ணுறதுன்னு நினச்சேன். ஆனால் லோன் போட்டு மகளிர் லோனில் எனக்கு தள்ளுபடி பண்ணி அம்மா கொடுத்தாங்க. நான் வீடு கட்டினோம், நாங்கள் நல்லா இருக்கிறோம். ஓம் சக்தி சக்தி.
ஓம் சக்தி. என் பேர் புஷ்பா. சாமராஜப்பேட்டை மேச்சேரியிலேருந்து தான் பேர்.
சொல்லுங்க.
நான் எட்டு வருஷமாக இது இன்றைக்கி இன்னி போகிறதோட எட்டு வருஷமாக போகிறேன் ஓம் மருவத்தூருக்கு. எவ்வளவோ கஷ்டங்கள், எவ்வளவோ வறுமையில் இருந்தோம். அம்மா கோயிலுக்கு போக போக எங்களை நல்லா வச்சுருக்காங்க, நல்லா வச்சுருக்காங்க.
எடுத்துட்டு வா.
அவங்க வந்து என்றைக்குமே என் கூட இருந்து காப்பாற்றி கொடுப்பாங்க, என் கூட இருந்து காப்பாற்றி கொடுப்பாங்க. எவ்வளவோ சோதனைகள் வேதனைகள் எல்லாத்தையும் மீட்டு கொண்டுட்டு வருவாங்க. அம்மா கூட இருந்து காப்பாற்றிட்டு வருவாங்க. மாலை போடுறதுக்கு முன்னாடி நாம் மனுஷனாக இருந்தாலும் மாலை போட்டால் தெய்வமாக மாறிடுவோம். அந்த அம்மாவே நம்ம கூடவே இருப்பாள். அம்மாவே நம்ம கூட இருந்து ஆசீர்வாதம் கொடுப்பா. எல்லாரையும் நல்லபடியாக அழைச்சிட்டு போயிட்டு நல்லபடியாக கூட்டிகிட்டு வந்து சேர்ப்பா. எந்த ஒரு குறையும் வைக்கிறதில்ல. அம்மாவை நினச்சா எல்லா குறையும் போயிடும்.
நீ எந்த அம்மா வந்து பேசிக்கிட்டு இருக்கிறம்மா?
எந்த சக்தி வந்து பேசிட்டு இருக்கிற அதையும் சொல்லு.
ஓம் சக்தி.
சரிம்மா.
ஓம் சக்தி. ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி. ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
சொல்லு சக்தி.
சாமி வந்தது என்ன சொல்லு அம்மா.
என்ன சாமி சொல்லு சக்தி.
ஓம் சக்தி அம்மா, நிறைவா இருக்குதா? சந்தோஷமா?
ஆனந்தமா வந்திருக்கேன்.
ஆனந்தமா வந்திருக்கிறியா?
ம்,
எப்படி சாமி நேரமா போய் பாத்துருவோமா? பஸ் வந்துருமா?
நான் முதல் வாக்கே சொல்லியிருக்கேன்ல.
ஆமா, இருந்தாலும் இன்னொரு வாட்டி.
சொல்லிருக்க சக்தி.
நல்லபடியா கூட்டு போயிட்டு வரேன். நீக்கு யாருக்கு எந்த குறையும் இல்லாம நல்லபடியா கூட்டு போயிட்டு அழைச்சிட்டு போயிட்டு என்னுடைய தரிசனம் அருமையா ஏற்பாடு பண்ணி கொடுக்கறேன்.
சரி சக்தி. ஆ ம் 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 சரி சாமி.
எந்த ஒரு குறையும் இல்லாம நீங்க எல்லாரும் வந்துட்டு வருவீங்க.
ம் ம் சரி சாமி.
நான் இருக்கிறப்போ யாருக்கும் எந்த குறையும் இல்லை.
ம்
எல்லாம் ஒற்றுமையா இருந்து எல்லாம் பண்ணணும்.
ம் ம்
சரி சக்தி.
இன்னும் சிறப்பா நான் மேன்மை அடைய வைப்பேன்.
ஆமா, இருங்க சாமி.
சரி
சரி சாமி.
சரிம்மா.
சக்தி.
ஓம் சக்தி. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
ஏதாவது குறையா இருக்கா அம்மா?
மஞ்சள் தண்ணி கொடு. ஒரு சொல்லு.
தண்ணியை கொடுங்க.
அம்மா அந்த தீர்த்தம் அங்கே இருக்கு பாரு. எங்க இதுல இருந்தது?
மஞ்சள் தண்ணி
மஞ்சள் போட்டு கொடுங்க.
மஞ்சள் அந்த குடத்துல இருக்கிறது கொடுக்க.
அதில் மஞ்சள் போட்டு கொடுங்க.
சம்பூர்ணிக்கா அந்த கொ அந்த குடத்துல இருக்கிறது கொடு.
ஓய்
கொஞ்சோண்டு ஊற்றி கொடுங்க.
ஊற்றி நிறையா கொடு, குறைய நிறையா ஊற்றி மஞ்சள் போட்டு கொடு. அப்படியே கொடுத்துடணும். நிறையா கொடுக்குது, நிறைய கொடுக்க சொல்லு.
வேப்பந்தழை
வேப்பந்தலையும் போட நிறையா கொடு. ஆமாம்,
குறையா கொடுக்காத என்ன.
நான் தான் நிறைய ஊத்துன்னு சொன்னேன்ல.
ஓம் சக்தி.
பராசக்தி.
பராசக்தி.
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 ஆதி பராசக்தி.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
பராசக்தி.
என் பேர் ஜெயலட்சுமி. நான் குப்பைக்காளிப்பட்டி. இதுதான் ஃபஸ்ட்டு வருஷம். நான் குடும்பம் இல்லாமல் கொஞ்சம் பிரச்சனையிலலாம் பிரிஞ்சு போயிருந்தோம். அது வேண்டுதல் வச்சுருந்தேன். என்னை வந்து சேர்ந்து குடும்பத்தோடு சந்தோஷமாக இருந்தால் நான் உனக்கு மாலை போட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி வேண்டிகிட்டு இருந்தேன். அது நிறைவேறிச்சு. அதனால் நான் இந்த வருஷம் ஃபஸ்ட்டு வருஷமாக கோயிலுக்கு போகிறேன். அவ்வளோ.
இப்போ மாலை போட்டதுக்கு அப்புறம் எப்படி இருக்கு மனசு?
இப்போ கொஞ்சம் நல்லா திருப்தியாக இருக்குது எனக்கு. இப்பயுமே கொஞ்சம் இடைஞ்சலா தான் இருந்துச்சு. இப்போ மாலை போடுறதுலேருந்து கொஞ்சம் திருப்தியாக இருக்குங்க.
ஃபர்ஸ்ட்ல இருந்து எங்க கிட்ட சொன்னியே அதெல்லாம் சொல்லு அம்மாட்ட.
ஆ சரி. எல்லாம் கொஞ்சம் வீட்டில் பிரச்சனையினால கொஞ்சம் கை கால் வராது செஞ்சுக்கிட்டாங்க. இப்போ மாலை போட்டதுலேருந்து சாமி ஓகே கேட்டு எலுமிச்சம்பழம் மந்திரிச்சு கொடுத்தாங்க. அதெல்லாம் இப்போ இது பண்ணோம். மாலை போட்டதுலேருந்து கொஞ்சம் தெரிவித்து இப்போ வீட்லேயும் பஜனை மாதிரி ச சக்திங்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் இது பண்ணணும். இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குன்னு மனசு திருப்தியாக இருக்குது சாமி. ம் ம் சரி.
சரிங்க சார், நன்றிங்க சார்.
என் பேர் மோனிகா ஸ்ரீ. நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். நான் குப்பக்காளிப்பட்டி.
உங்கள் வீட்டில் யார் யார் மாலை போட்டிருக்காங்க?
எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா மட்டும்தான் போட்டுக்கிறாங்க.
ஓகே, எந்த கோயிலுக்கு போகிறாங்க?
ஓம் சக்தி கோயிலுக்கு.
ஓகே, வீட்டில் பஜனை எல்லாம் பண்ணாங்களா?
ஆமாம்.
ஆமாம்.
எப்படி பண்ணாங்க?
ச சக்திங்கெல்லாம் வீட்டுக்கு வந்தாங்க.
சக்திங்கெல்லாம் வீட்டுக்கு வந்தாங்க. அதுக்கு பாத பூஜை.
அதுக்கெல்லாம் பாத பூஜை பண்ணாங்க.
சரிங்க சார், நன்றி.
பொங்கல்லாம் கொடுத்தாங்க. நன்றி.
பேசுங்க, அவங்க பிஸியாக இருக்காங்க, கடைசியாக எடுத்துக்கலாம். வேறு யார்? கடைசியாக கடைசியாக எடுத்துக்கலாம்.
Salem Sri Bhakthi T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.